அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த வீடியோ கவனமாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் வந்து கொண்ட கொள்கையில் வந்து நேர்மையாக உண்மையாக இருப்பாரா, கடைசி வரையும் என்ன பிரச்சனை வந்தாலும் இருப்பாரா அப்படிங்கிற ஒரே தலைவன் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து கட்சி ஆரம்பிக்கும் என்ன கொள்கை சொன்னாரோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் வந்து அதே கொள்கையில் இருக்கார். அவர் நினச்சிருந்தா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கலாம், அதிமுக கூட்டணி வச்சிருக்கலாம், திமுக கூட்டணி வச்சிருக்கலாம். ஆனால் அவர் ஃபஸ்ட்டு சொன்னார்ல, அதிமுக திமுகவோட கூட்டணி கிடையாது, பாஜக காங்கிரஸோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார்ல, அந்த ஸ்டாண்டில் வந்து கரெக்டாக இருக்கார். ஏன் இதை வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், அதிமுகவோட தலைவர் எடப்பாடி என்ன சொன்னார், நான் வந்து செத்தாலும் இதுக்கு மேலே பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்டிபிஐ மேடையில் வந்து சொன்னார். ஆனால் அப்படியே பாருங்கள், இப்போ இப்போ என்ன பண்ணுறாரு, அதே பாஜகவோட வந்து கூட்டணி வைக்கிறார். இவ்வளோதான் இவருடைய ஒரு ஒரு அதாவது நம்பகத்தன்மை இல்லாத ஒரு மனிதர் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அதே மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அழிச்சு போடு ஒழிச்சு போடு அப்படின்னு சொல்லி பேசிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் கட்சியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி பேசினார் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார்ல, அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து மறைமுக கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. ஏன் மறைமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து தான் அவங்க அப்பாவுக்கு உண்டான அந்த நூறுரூவா காயினை வந்து இது பண்ணுவாங்க, அண்ணாமலை பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கனால வெள்ளக்கொடி வந்து பிடிக்கிறாங்க. பாஜகவோட திட்டமான அந்த தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களை வந்து ஏற்றிக்கிட்டு ஒரு உள்ளடி வேலை வந்து பார்த்துருக்காங்க. இந்த வக்பு வாரிய பிரச்சனையில் கூட மொத்தம் நாற்பது எம்பி இருக்காங்கல்ல, முப்பத்தொம்போது எம்பி இருக்காங்களா, அதில் இருபத்தி ஒரு பேர் தான் அந்த வக்பு சட்டத்துக்கு வந்து எதிர்த்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையிலையும் வந்து ஒன்று சொல்கிறது அதுலேருந்து மாறுறது, ஒன்று சொல்கிறது அதுலேருந்து மாறுறது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்படியெல்லாம் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி நான் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அரியணை ஏற்றணும், அதுக்கு யாரோடையும் கூட்டணி கிடையாது, எனக்கு வந்து மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்கிற அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஒரு தத்துவத்தை கொண்டு போய் நம்மள்ட்ட மக்கள்கிட்ட வந்து சேர்க்கணும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அணில் குஞ்சுகள் வேற வந்துட்டு நாம் தமிழர் கட்சி ஏதோ வந்து பாஜகவோட டீமில் இருக்க மாதிரி வந்து சித்தரிச்சிருக்காங்க. இவங்களையும் அணில் குஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, இதே ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் விஜயுடைய அந்த செம்புகள்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதில் வந்து அதிமுக ஜெயிச்சிருது. உடனே அந்த எஸ் ஏ சந்திரசேகர் சொல்கிறார், நாங்கள் வந்து ஒரு அணில் போல் எப்படி ராமருக்கு ஒரு அணில் வந்து உதவுச்சோ அதே மாதிரி ஜெயலலிதா ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் விஜய் மக்கள் இயக்கம் ஒரு அணில் போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னையிலேருந்து அவங்களுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா அணில் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. நேற்று வரை அதிமுக காலை வந்து நக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அண்ணன் சீமான் காலை வந்து எப்படியாவது கூட்டணி வேணும் அப்படின்னு சொல்லி நக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் கிஷோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ப்ளஸ் வந்து இந்த லாட்ரி மார்ட்டின்னு ஜான் ஆரோக்கியசாமி, இந்த குரூப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் எப்படி பகட்டு அரசியல், பணக்கார அரசியல் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு இடையில எப்படி ஒருத்தனால் மட்டும் இப்படி நிற்க முடியுது? அப்போ இந்த ஒருத்தன் தான் மக்களுக்கான ஒரு தலைவனாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்குது. அண்ணாமலை பேசின ஆடியோ ப்ளஸ் வந்து இவங்க பேசின ஆடியோலாம் வந்து அப்படியே நான் ப்ளே பண்ணி அதுக்கப்புறம் பேசலாம்.
பாஜகவின் புதிய மாநில தலைவராகிறார் நயினார் நாகேந்திரன்.
Flashback.
நாம் தமிழர் என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க.
தம்பி இன்னும் ரெண்டு வருஷம் தாங்க தம்பி, நீ மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நிப்பியா?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அப்பயே எச்சரிக்கை கொடுத்துருப்பார். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையெல்லாம் வந்து நீ எல்லாம் வந்து ஒரு மேஸ்திரி, அதான் எனக்கு புரியவே இல்லை. ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு எவ்வளோ திமிருத்தனம் மட்டும் பாருங்களேன், எவ்வளோ திமிரு தெனாவட்டு இருந்திருந்தா ஏன் இவரெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வந்து அழிச்சிரும் அழிச்சிரும் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இருக்காது, அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாப்புல. இன்றைக்கி அதே மேஸ்திரி என்ன போயிருக்காரு, ஒன்றும் இல்லாமல் போய் கடைசியில் வந்து கேவலப்பட்டு போய் இதுக்கு அண்ணாமலை விட எவனுமே கேவலப்பட முடியாது. இதுக்கு முன்னாடி அம்மா தமிழிசை இருந்தாங்க, அவங்களையெல்லாம் வந்து இந்த அளவுக்கு யாரும் கேவலப்படுத்தலை. அதே மாதிரி மற்ற எத்தனையோ தலைவர் இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை மாதிரி ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான ஒரு ஜென்மமே கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயில் வந்து என்னென்ன வருதோ எல்லாத்தையும் வந்து பேசுகிறது, யாருக்கும் மட்டும் மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை, கட்சியை வந்து அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. பேசிட்டு கடைசியில் வந்து அந்த இதை வச்சுக்கிட்டு அடிக்கிறது, சர்ரு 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 சாட்டை வச்சு அடிச்சுட்டு நான் திமுக வந்து ஒழிக்கிற வரையும் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கலே வந்து படித்த முட்டாள். அதான் காவேரி அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருப்பார், நீ தமிழனா அப்படிங்கிறத ஒரு ரத்தத்தை பரிசோதிக்க வேண்டியிருக்கு. காவேரி நோட்டு இல்லை, கர்நாடகா நோட்டு இல்லை, தமிழ்நாடு நோட்டு இல்லை, ப்ரௌடு கன்னடிக்காவா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் பாருங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்காரு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இன்னும் பாஜகவில் எத்தனை தலைவர் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கொச்சையான ஒரு இழிவான மா ஒருத்தனை வந்து பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அது அண்ணாமலை தான். ஏன்னா பாஜக வந்து தமிழர்கள் எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த ஒரு எதிர்ப்பை வந்து நம்ம காட்டணும். நாங்கள் பாஜக இருக்க கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமாக இருக்குது. அப்போ அந்த பாஜக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பேசுகிற பேசின அதே மாதிரி அமித்ஷா பேசின அந்த விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து வந்து பேசியாகணும். அமித்ஷா என்ன பண்ணார், கார்த்திகேய பாண்டியன் அப்படிங்கிறவர் ஒரிசாவில் ஒரு முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் பட்நாய்க்கு ஒரு நெருக்கத்தில் இருக்கார் அப்படின்னு உடனே அவர் ஒரு தமிழை வந்து எப்படி ஒரிசாவை ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் திருப்பி திருப்பி இந்த அமித்ஷா பேசினதெல்லாம் நம்ம வந்து போட்டு காட்ட வேண்டியிருக்கு. அப்போ இவங்களோட கொள்கைப்படியே என்ன, பாஜக வந்து நாம் தமிழர் கட்சியை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் திட்டம் போட்டுச்சு. அது நடக்கலை, நடக்காது. எத்தனை அண்ணாமலை வந்தாலும் அது வந்து நடக்காது, நடக்க வந்து வாய்ப்பு இல்லை. அடுத்த ஆடியோ வந்து கேளுங்க, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பேசுகிறது.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு
எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து தவழ்ந்து தான் ஆட்சியில் வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பேசினார் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஆனால் இன்றைக்கி வந்து வெக்கம் மான சூடு சுரணம் எதுவுமே இல்லாமல் அதே எடப்பாடி அவர் காலில் போய் இவங்க விழுகுறாங்க. கூட்டணிக்கு வச்சுருக்கா வாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு அவர் விழுகிறாரு, அது வேறு விஷயம். ஆனால் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு தற்குறி எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி வந்து காலில் விழுந்தாரெல்லாம் பேசிட்டு அதே எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வந்து அண்ணாமலை வந்து உட்காந்துருக்காரு. இவ்வளவுதான் மேஸ்திரி, இவ்வளவுதான் பாஜக, என்ன ஒன்றுமில்ல தமிழ்நாட்டில் ஒரு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இதில் இந்த எடப்பாடி அவர்கள் பேசுகிறத கேட்டுருங்க.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி.
கூட்டணியே வைக்க மாட்டோம், அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசினார் இந்த எடப்பாடி பழனிசாமி. அப்படியெல்லாம் பேசின ஒரு நபர் தான் இப்போ போய் என்ன பண்ணுறாரு, அப்படியே போய் இப்படி உட்காந்துருக்காரு. அமித்ஷாவிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மண்டி போட்டார். இவர் வந்து டெல்லி போவாராம், ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை இல்லை கட்டணம் திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் கேட்டால் இல்லை இல்லை தமிழ்நாட்டை வந்து இந்த மாதிரி ஊழல் நடக்குது, அதை நாங்கள் வந்து சொல்ல போனோம், நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராமா. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கூட்டணி அறிவிக்கும் போது வந்து உட்காருவாராமா. இந்த மாதிரி ஒரு நாடக கோஷ்டியை வந்து பார்க்க முடியுமா? இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு சில செம்பு தூக்கிட்டு இருந்தாங்க. அதில் பாரிசாலனை வந்து நம்ம உண்மையாலுமே பாராட்டலாம். ஏன்னா அவர் வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த பிரதர்ஸ் இருக்காங்களே அவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க. நீங்கள் வந்து அதை அப்படி சொன்னீங்க, இதை எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ அவனுங்களை விட்டுருங்க. அப்போ இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு நம்பத்தன்மை இல்லாத ஒரு நபர். சும்மா வந்து இப்போ மக்கள் ம மக்க சும்மா ஓட்டு இருக்குது, இருபது சதவீதம் இருக்குது, காசு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் வந்து பண்ணுறாங்க. மற்றபடி இந்த அதிமுக கட்சி வந்து பார்த்திங்கன்னா அடியோடு ஒழிக்கிறதா நம்மளுடைய வேலை இருக்கு. ஏன்னா ஒரு மனித குல எதிரியாக இருக்கக்கூடிய இந்த பாஜக, அந்த பாஜகவோட வெக்கமான சூடு சூரணம் இல்லாமல் கூட்டணி வச்சிருக்கிறாரு இந்த எடப்பாடி பழனிசாமி. அதை வந்து மக்கள்கிட்ட நம்ம என்ன பண்ண போகிறோம், அம்பலப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த திமுக எந்த அளவுக்கு அந்த பாஜகவோட ஒன்றிணைந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆட்சியில் இல்லாத வரையும் பார்த்தீங்கன்னா கோபேக் மோடி, ஆட்சிக்கு வந்து வந்துட்டாங்க அப்படின்னா welcome Modi, அப்புறம் வந்து காசு வெளியேறணுமா வாங்க ராஜ்நாத் சிங் வாங்க, எங்களுடைய அப்பாவோட சிலை திறக்கணுமா வாங்க வெங்காய நாயுடுவே வாங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி அவன் கொண்டு வர திட்டம் எல்லா திட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக வந்து ஏற்றுக்கிறது. இந்த வக்ஃபு சீர்திருத்த சட்டத்தில் கூட நாற்பது பேர் ஓட்டு போட்டிருந்தா வக்ஃபு சட்டம் நிறைவேறிக்காது. ஏன்னா இரநூத்தி ஐம்பது இரநூத்தி இரநூத்தி ஐம்பது வந்து பிஜேபிக்கு இருக்குது, இரநூத்தி முப்பது அந்த மாதிரி நெருங்கி போயிட்டுருக்கு. மீதி இருக்க பத்து ப இருபது ஓட்டு ஏன் இவங்க போடலை? அப்போ இவங்க எல்லாமே சும்மா வெளியே வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்களுக்கு முஸ்லீம்களோட ஓட்டு வேணும், சிறுபான்மை மக்களோட ஓட்டு வேணும், கிறிஸ்டின் ஓட்டு வேணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு அந்த இதுக்காக அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிஞ்சுங்க. அதே மாதிரி நடிகன் விஜய் பார்த்தீங்கன்னா, நடிகன் விஜய் ஏதோ வந்து இந்த தேர்தலை கழட்டுவார் அப்படின்னு சொல்லிலாம் வீடியோ பேசியிருக்காங்க. அந்த குரூப்பெல்லாம் பார்க்குறதுக்கே இதாக இருக்குது. நடிகன் விஜய் வந்து கடந்த பத்து நாளாக அந்த ஆள் என்ன பேசியிருக்கான்? எதுவுமே பேசலை. அதாவது உண்மையாலுமே வந்து நடிகர் விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் அப்படின்னா எதுவுமே தெரியாது. கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து போராட்டம் பண்ணுறாரு. அது இவ சும்மா கச்சத்தீவு நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்லி வாயில் வடை சுடுறது. அதுக்கப்புறம் நான் சீமான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சீமான் வந்து வக்புக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு சொந்த அறிவே எதுவுமே இல்லை. சீமானை காப்பி அடிக்கிறது என்னென்னா திரை பிரபலம், திரை கவர்ச்சி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறது. அதில் ஒருத்தன் பைத்தியக்காரன் அவன் போட்டிருக்க இந்த இதை பாருங்களேன். அதாவது அதிமுக பிஜேபி நாம் தமிழர் கட்சி டிஎம்கே அதர்சாமா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் சேர்த்து பிஜேபியில் இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிகே தற்குரிஸ் தற்குரிஸ் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அனில்ஸ் சாரி அனில்ஸ் வந்து போட்டிருக்கானுங்க. அதே மாதிரி டிஎம்கே என்எல்சி விசிகே அந்த கட்சியெல்லாம் கூட்டணியாமா இவங்க மட்டும் மக்களோட கூட்டணி வச்சுருக்காங்களா? இது அப்படியே நாம் தமிழர் கட்சியோட அந்த ஒரு கோட்பாடை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்து அவங்களுக்கு சாதகம் பயன்படுத்துகிறாங்க. இதில் உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி, அதே மாதிரி டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல கட்சி கூட்டணி. இந்த டிவிகே வந்து பிரசாந்த் கிஷோர் ஐநூறு கோடி ப்ளஸ் வந்து லாட்ரி மார்ட்டின்னு ப்ளஸ் வந்து அந்த இன்னொருத்தர் உபயோக வகுப்பாளர் அந்த ஆளு கூட கூட்டணி வச்சுருக்காரு. தனிச்சு மக்களோட நேர்மையாக களத்தில் நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். புரியுதா? இதை வந்து இந்த அனில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்ணுறானுங்க. நாம் தமிழர் கட்சி ஏதோ பிஜேபி, இந்த அனில்ஸ் வந்து டிஎம்கேவோட பினாமி தானே. இந்த அனில்ஸ் யார் அப்படின்னா டிஎம்கேவோட பினாமி. இப்போ டிஎம்கேவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே இறக்கி எப்படி கமலை இறக்கி விட்டாங்களோ அதே மாதிரி தான் நடிகன் விஜய் வந்து இறக்கி விட்ருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸே தெரியாத ஒரு இலவும் தெரியாதுங்க அவர். இப்போது த தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பேச அந்த பிரச்சனை என்னன்னாவும் தெரியுமா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இவர் பொன்முடி வந்து பேசிட்டார், ஆபாசமாக பேசிட்டார். அதே அதுக்கெல்லாம் ஏதாவது அதெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து இப்போ அந்த சாக்கடை தண்ணியை வந்து ஊற்றிட்டாங்க, அதுக்கு வந்து பிளான் போட்டிருக்காரு இந்த சேகர் பாபு. அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டானுங்க, இவங்களுக்கு பேசவே தெரியாது. காசு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கொடுத்து களத்தில் இறக்கி விட்ருக்கா. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு உண்மையான ஒரு நேர்மையான ஒரு தலைவர் இருக்கான், கொண்ட கொள்கையில் வந்து உறுதியாக இருக்கார். இன்றைக்கி வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராக வந்து தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த வீடியோலாம் மெயினாக வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள்ட்ட கொண்டு போய் நம்ம ஆளுக பூரா சேருங்க. சேர்க்க சேர்க்க தான் வந்து அவங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, நீங்கள் கொண்டு போய் அவங்கள்ட்ட அந்த வீடியோ காட்டுங்க, இன்னும் உங்கள்கிட்ட பல வீடியோ இருக்குது, அந்த வீடியோ வந்து காட்டுங்க. எதுனாலும் அண்ட் சீமான் அவர்கள் கையை நம்ம இறுகப்பற்றணும் அப்படிங்கும்போது யாரோடையும் கூட்டணி இல்லை, சொன்னால் சொன்ன சொல்லுதான். இப்போ திமுகவோட போயின்னுக்கிட்டு நம்ம வந்து இப்போ கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னு சொல்லி பேச முடியுமா? திமுகவோட போயின்ட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? பஞ்சம் நிலம் மீட்புன்னு சொல்ல முடியுமா?
இல்லை திமுக போயிட்டு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்லி சொல்ல முடியுமா? அதே மாதிரி அதிமுக போய் டாஸ்மாக்கை மூடு, பாஜக டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. நீட் தேர்வை ரத்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட போய் நிற்க முடியாது, அதிமுக போய் நிற்க முடியாது. அப்போ நம்ம உரிமையை பெறணும் அப்படின்னா நம்ம தனியாக நின்று மக்கள்கிட்ட போய் நாங்கள் இப்படி தனியாக பாருங்கள், நாங்கள் வந்து உங்களுக்காக உழைக்கிறோம், எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, எங்களை வந்து முதலமைச்சராக்குங்க, எம்எல்ஏ எம்பி ஆக்குங்க, நாங்கள் உங்களுக்காக வந்து நிற்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு இருக்காது, டாஸ்மார்க் கடை வந்து நாங்கள் மூடுவோம், மலையை காக்கப்படும், மண் காக்கப்படும், ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வந்து ஃப்ரீ, பிள்ளைகளை பெற்று கொடுங்க, அதான் உங்கள் வேலை, படிக்க வைக்கிறத பற்றி நீங்கள் எந்த கவலையும் வந்து பட்டுக்காதீங்க. அது மாதிரி ஒரு பையன் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வந்து எப்படி வளரணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இவங்க சொல்கிற மாதிரி வந்து இலவசம் ஆயிரரூபா இலவசம் கொடுத்துட்டோம், ஆயிரரூபா கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது, பேசி அதை வந்து உங்களை அசிங்கப்படுத்தி நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துட்டோம் அசிங்கப்படுத்துறது அந்த சீனே கிடையாது. ஆனால் சீமான் வந்தால் அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறத அரசு பணியாக்குறது, அதே மாதிரி பட்டுப்பூச்சி வளர்ப்பு, தேநீர் வளர்ப்பு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ஒரு ஃபேக்ட்ரிஸ், இந்த மாதிரி மண் சார்ந்த தொழில்களை வந்து அதிகப்படுத்தணும். இப்போ கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்கள் வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த தொழிலை மேம்படுத்தணும். இப்போது சொல்லுவான் சீமானை வந்து அதை விமர்சனம் பார்க்க, ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க பணியா அப்படின்னு சொல்லி. ஏன் வந்து இப்போ நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வேலையில் நூறுரூவாய் வெறும் நூறுரூவாய்க்காக அந்த மக்கள் போய் அங்கே நிற்கிறாங்க. இப்போ எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்க படிக்காதவங்களுக்கு அரசு வேலைன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ஆடு மாடு மேய்க்கிறது அது வந்து ஒன்றும் கேவலமான தொழில் இல்லை. இப்போ வந்து போய் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, போய் மண்ணை இது பண்ணி அது அந்த வேலை பார்க்குறாங்களே, அதே வேலை தானே இதுக்கும் ஆடு மாடு மேய்க்கிறது தான். அதில் என்னங்க தப்பு இருக்குது? அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி எல் அந்த மாதிரி வந்து ஒரு சிறு தொழில் அவங்களுக்கு கொடுத்து இதில் மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம், ஆடு மாடு மேய்ங்க, ஆடு மாடு மேய்ச்சி கவர்மெண்ட்டு கொடுங்க, உங்களுக்கு இருபதாயிரம் சம்பளம், அதிலேருந்து வரக்கூடிய பால்கோவா அதுலேருந்து ஏற்றுமதி பண்ணோம், அப்போ அதில் ஒரு படித்தவனுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள். இது வந்து கிராமத்தில் இருக்க மக்களுக்கு தான் இந்த விஷயம் புரியும். அண்ணன் சீமானியை வந்து ஆடு மாடு மேய்க்கிறத அரசு பணியாக மாத்துறேங்கிறாருன்னு அது கிராமத்தில் இருக்க மக்களுக்கு வேணால் புரியும். ஆனால் இந்த குரூப் என்ன, திமுக குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா, சீமான் வந்து பிற்போக்குத்தனமாக பேசுகிறாரு, சீமான் வந்து அது வந்து ஏற்றுக்க முடியாத கொள்கை, படிக்க வேணாங்கிறாரு. படிக்க வேணாம்னு சொல்ல ஃபஸ்ட்டே ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி ஒரு ஃப்ரீன்னு சொல்லியாச்சு. ஆனால் இந்த ஆடு மாடு வளர்க்க திட்டம் எதுக்காக கொண்டு வருது அப்படின்னா, பாலோட சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாராயத்தை விற்று அதில் ஆட்சி நடக்கிறதான் கேவலம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிற் பிற்போக்குத்தனம், அதுதான் வந்து ஒரு மனிதனை வந்து அழிக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ ஆடு மாடு வளர்க்குறது காலகாலமாக தமிழர்கள் ஆடு மாடு வளர்க்குறாங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டம் போகிறாங்களா, ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு ஆறு பேர் போகிறாங்க. இப்போ அந்த மாதிரி வீட்டில் இருக்க பெண்களுக்கு, வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, அவங்களுக்கு இந்த வேலை வேலை சம்பளம். இதில் என்ன ஆடு மாடு மேய்க்கிறதுனால நம்மளுக்கு என்ன கௌரவம் குறைஞ்சிருது? இப்போ படிச்சிருக்காரு அவர் வந்து இப்போ ப பன்னெண்டாவது முடிச்சிருக்காரு அப்படின்னா அதுக்குண்டான வேலை. அதே மாதிரி அவர் வந்து ப்ளஸ் இது டிகிரி முடிச்சிருக்காருன்னா அதுக்குண்டான வேலை, ஐடி ஜாப் எல்லாமே இருக்கும். எல்லாமேயோட சேர்த்து இந்த ஒரு எந்த ஒரு வளர்ச்சி வந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரௌத்தில் வந்து போயிட்டே இருக்குது. இப்போ ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைய வந்து படிக்க வைக்கணும். அவங்க என்ன வேலைக்கு கிராமத்தில் இருக்கவங்க போவாங்க? விவசாய வேலைக்கு வந்து போவாங்க. அதானே அதானே இதுவும் விவசாய வேலை தானே. இப்போ இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வேலை தான் வந்து நம்மளுடைய வேலையாக இருக்குது. இதை வந்து கொண்டு போய் இந்த காணொலி அதிகமாக மக்கள்கிட்ட வந்து சேருங்க. ஆனால் சீமானவர்கள் மட்டும்தான் ஒரு உண்மையான நேர்மையான இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு தலைவர். அவர் வந்தால் மட்டும்தான் குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாத்துக்கும் இடப்பங்கீடும் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுங்கள். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.